போறா?
செட்டுக்காட்டுதான் முக்கியமான ஜாமான் இருக்கு.
எதுக்குடி செட்டு காட்ட போறா?
ஏ முக்கியமான ஜாமான் இருக்கியா?
இங்க பாருடி, செட்டுக்கார சாமான பீஸ் அடிச்சு போய் கிடக்கு.
ஆ
இந்த பாரு, அதிரடி பாய்ஸ் பண்ணி அந்த காருக்கு பக்கத்துல நிக்க, அங்க போக சொல்லு பாப்போம்.
அவங்க கிட்ட போனா என்ன செய்வாங்க?
அங்க போனா உடைய சனியாக்கிடுவாங்க.
சென்னையாக்குனா குட்டி போடுமா?
இந்தாடி மக்களை தயவு செய்து அங்க போக சொல்லாத.
தாத்தா
கரகாட்ட கம்பெனியை காணவில்லை, கண்டுபிடித்து கொடுக்கணும், ஒரு லட்சம் ரூபாய் அவதாரம் பண்ணப்படும்.
அங்க பாரு, எங்க அக்கா ஊர் மேய்ச்சிக்கிட்டு இருக்கா.
எப்படி அங்க போவாத உன்னை வச்சு இந்த அடி பொம்பளை பிள்ளை அது யார போட வேண்டும்?
என்னடா அங்க பாரு, ஆண்டவன் சொத்து ஆளுக்கு ஒரு குத்து.
நம்ம இவ்வளவு மறந்தையா இருக்கணும். இந்த அடி பொம்பளை பிள்ளை சாமியை வேண்டுவோமா?
ஆம்பளை பிள்ளை வேண்டுமா வேண்டுமா?
சாமியை வேண்டுவோமா? உங்க சாமி என்ன சாமி?
எங்க சாமி தான் அம்மன் சாமி.
பாத்துக்கோங்க ஐயா, அவன் சாமி அம்மன சாமி. உங்க சாமி என்ன சாமி?
அம்மன் சாமிடா.
உங்க சாமி அம்மன் சாமி.
ஆமா, காளியம்மன், மாரியம்மன், முத்தாரம்மன், பேச்சியம்மன், முண்டக்கண்ணியம்மன்.
உங்க அம்மா என்ன அம்மன்? அம்மா உங்க அம்மா முண்டக்கண்ணி அம்மா.
ஏ முண்டக்கண்ணியம்மன்டா.
உங்க அம்மா உங்க அம்மா முண்டை.
அப்படியே சும்மா கண்ணு ரெண்டு முண்டு முண்டு இருக்கும்ல,
ஓ my God, உங்க சாமி முண்டக்கண்ணி அம்மா.
முண்டக்கண்ணியம்மன்.
உங்க அம்மா முண்டை.
அப்புறம் அவர் காருக்குள்ள கூப்பிடுதாரு, எம்மா சேனை ஆக்கிருவாரு.
எப்படி அங்க போவாதங்க வா, உனி அங்க போவாத, படம் எடுத்துருவாங்க, அங்க வா.
காருக்குள்ள வாயே அப்படிங்கிறாரு.
அவைய குரல் கொடுக்க அங்கமெல்லாம் ஓட்டி வரும் சமய புறத்தாத்தா. உன் அருள்மிகு சன்னதிக்கு ஒரு முறை வந்தாலே துன்பமெல்லாம் பறந்துடும் பார்த்தா. உன் அருள்மிகு சன்னதிக்கு ஒரு முறை வந்தாலே துன்பமெல்லாம் பறந்துடும் பார்த்தா. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். அவைய குரல் கொடுக்க அங்கமெல்லாம் ஓட்டி வரும் சமய புறத்தாத்தா. அருள்மிகு சன்னதிக்கு ஒரு முறை வந்தாலே துன்பமெல்லாம் பறந்துடும் பார்த்தாலே. பட்டோடு பட்டாக பட்டு கண்டேன் பம்பர முடுக்கில அடி வந்தேன். பட்டோடு பட்டாக பட்டு கண்டேன் பம்பர முடுக்கில அடி வந்தேன். அருளாகி உருமாறி அடி வந்தேன் சமய புறத்தால கண்ணி வந்தேன். அருளாகி உருமாறி அடி வந்தேன் சமய புறத்தால கண்ணி வந்தேன். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். அம்மா சாமி பாட்டுக்கு சாமி மாதிரி ஆடணும். ஏன்டி நீ ஒய்யாம அவர்கிட்ட போய் இப்படி எல்லாம் குளிக்கிட்டு இருக்க?
ஏ ஏன் ஜாமா நான் இப்படி குலுக்குவேன் இப்படி குலுக்குவேன்.
கொஞ்சமாவது சாமிக்கு கண் பத்தியா இருக்குடி, கண்ணை உடஞ்சிட போகுது.
இந்த பப்பு இந்த பப்புனு எங்க அண்ணாந்து ஊம்பிக்கிட்டு இருக்கான்னு தெரியலையே.
உங்க சாமி கண்ணு நோண்டிட போகுதுடி. பப்பனை எதுக்கு வந்திருக்காரு? கூப்பிட உங்க பப்பனை கூப்பிடுல,
ஐயா நெல்லை கண்ணன், கண்ணா எங்க இருக்க?
உங்க பப்பனை கூப்பிடுறீல்ல. கண்ணா உன்னை தேடுகிறேன் வா.
கண்ணா என் ஜலக்குள்ள கட்டரும்பு புகுந்துருக்கு.
கண்ணா
இந்தாடி சாமியை போட்டாச்சா? சாமியை போடலாமா? ஏன் சாமியை எப்படி போட வேண்டும்?
போடணும்ல, எப்படி போடணும்?
ஏன் துட்டா தோட்டு காரி மங்கா சிங்க போத்து காரி. ஏன் துட்டா தோட்டு காரி மங்கா சிங்க போத்து காரி மதுரத்தான் ஊருக்குள்ள மச்சான் இப்ப கொஞ்சம் கழி உள்ள மதுரத்தான் ஊருக்குள்ள மச்சான் இப்ப கொஞ்சம் கழி உள்ள.
ஏன் அள்ளிக்கிற மல்லிக்கிற அச்சமத்தை அகட்டிக்கிற ஏன் அள்ளிக்கிற
ஏ அள்ளிக்கிற மல்லிகிற அக்க வந்தா வந்துக்கிற வக்கனையா உனக்கு வக்கனையா சமைச்சு தரேன். நீ பக்குவமா வந்து போடி வக்கனையா சமைச்சு தரேன். உனக்கு பக்குவமா வந்து போடி. ஏன் அக்கா சொல்லணும் என் மக்களையும் வரணும்.
வந்துரும்.
ஏன் அக்கா சொல்லணும் என் மக்களையும் வரணும். மாமா பண்ணு மயிலே மயிலே மச்சானுக்கு அவ்வளோ சடி குயிலே குயிலே. மாமா பண்ணு மயிலே மயிலே மச்சானுக்கு அவ்வளோ சடி குயிலே குயிலே.
என்னவா இங்கிலீஷ் பீஸ் சும்மா தூக்கி போட்டு அடிச்சிட்டு கிடக்கு.
எல்லாம் உன்னைய பார்த்து அங்க வருந்த கேமரா தான் தூக்கி தூக்கி ஏறுது பார்த்துக்கோ.
அவருக்கு ரொம்ப நாளா தூக்கி தூக்கி ஏறிக்கிட்டு தான் இருக்கு.
ஏன் தெரியுமா?
ஆ ஆமா,
எல்லாரும் கீழே வச்சு போட்டோ எடுப்பாங்க பார்த்துக்கோ. இவர் மட்டும் மேல கூடி எடுத்து கொடுக்காரு.
மேல கூதி எடுத்துக்கிட்டு இருக்காரு.
மேல என்ன தெரியுது வீடியோ எடுக்கிறது இல்ல.
அது அவருக்கு மட்டும் தான் தெரியுது.
இந்தாடி போடலாமா?
ஆ பண்ணலாமா?
எதுல விட்டேன்?
இதுல விட்டேன். என்ன இங்கிலீஷ் பீஸ் தூக்குது.
அவன் வந்த அம்மா வந்தானம்மா வந்தானம்மா வந்து சிலங்க குந்தானம்.
ஐயா வந்தானா ஐயா வந்தானா வந்து சரம் நான் வந்தானா.
அவன் வரும் பொழுது வாங்கி வந்தா வாசம் உள்ள சந்தானம்.
அங்க வரும்போது வாங்கி வந்த வாங்க கொல்ல சந்தனா.
ஆ சந்தனத்தை பூசிக்கிட்டு சந்தோஷமா பார்க்கணும்.
ஐயா சந்தனத்தை போசிக்கிட்டு சும்மா சந்தோஷமா பார்க்கணும்.
ஆ சத்தமெல்லாம் போடாமலே குணமண்ணமாய் பார்க்கணும்.
ஐயா சட்டம் எல்லாம் போடாமலே கொண்ட கொண்டமாய் பார்க்கணும்.
ஆ சத்தமெல்லாம் போடாமலே குணமண்ணமாய் பார்க்கணும்.
ஐயா சட்டம் எல்லாம் போடாமலே கொண்ட கொண்டமா பார்க்கணும்.
ஆ உச்சரணா ஆ உச்சர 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 உச்சர.
இந்த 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 வச்சுக்கோ.
ஆ உச்சரணா உச்சரமா சாமங்கள் நான் உச்சரு.
ஐயா உசாரு நான் உசாரு வாரஞ்சாரு உசாரு.
ஆ உச்சரணா உச்சரணா சாமங்கள் நான் உச்சரு.
ஐயா உசாரு நான் உசாரு. ஏ முட்டா பையல என்ன சாமான்லாம் உசாரு?
இந்த முன்னால தொங்குது போய் எவ்வளவு பெருசுன்னு காதுல கம்மலடி ஒவ்வொன்றும் ஐம்பது கிலோ இருக்கும் போலுக்கு.
என்னது தொங்குது? அதையே நீ பாக்க. அப்படியா?
இந்தாடி ஏன்னா தங்க ரேட்டு இப்ப கூடிக்கிட்டே போய்கிட்டு இருக்கு.
ஆ இப்போ ஒரு இப்போ வந்து ஒரு லட்சத்துக்கு மேல போயிட்டு.
ஆ உச்சரணா உச்சரமா சாமங்கள் நான் உச்சாரு.
ஐயா உசாரு நான் உசாரு உங்க சாமான்லாம் உசாரு.
ஆ வெத்தல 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 பொம்மல வெத்தல பத்தல வெத்தல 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 வெத்தல.
இந்த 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 வச்சுக்கோ.
ஆ வெத்தல நான் வெத்தலமா வெறுகணும் ஒரு வெத்தல
ஐயா வெத்தலை நான் வெத்தலை இது வெறுகுன்னு ஒரு வெத்தலை.
வாங்கிட்டு வெத்தலை வாய்க்கு கூட வெத்தலை,
ஐயா வாங்கி வந்த வெத்தலை உங்க வாக்கி போட வத்தல.
ஆ வாங்கிட்டு வந்த வெத்தலை வாய்க்கு கூட வெத்தலை,
ஐயா வாங்கி வந்த வெத்தலை உங்க வாக்கி போட வத்தல.
ஆ வெத்தலை தார போட்டுங்கம்மா விசிறி தானே வச்சுங்க.
ஐயா வெத்தலை தாள போட்டுங்க சும்மா விசிறி வேண்டாம் வீசுங்க.
என் பாட்டுல தான் குறை இருந்தா கண்டுக்கிடாதீங்க. தனனா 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 தொங்குறத்துத்தா தங்க சொல்லித்தா தங்க சொல்லித்தா தொங்குறத்துத்தா.
முட்டா பையில தக்க சொல்லித்தான் தொங்குதா தந்து அவர் எதை போட்டு அடிப்பாரு?
அவர் தரையை போட்டு அடிப்பாரு.
திரைய போட்டு அவர் அடிக்கிற வயசு கிடையாது.
இல்லைன்னா அக்கா தங்கச்சி இல்லைன்னா அக்கா தங்கச்சி மூணு பேர் அடிக்கீங்களா, உங்களை போட்டு அடிப்பாருடி.
ஆஹ் உங்க அம்மைய போட்டு அடிப்பாரு.
எதுக்கு வந்திருக்கீங்க?
ஆ நீ எதுக்கு வந்திருக்க?
சும்மா உழைக்கிறண்டி, நல்ல இதை காட்டுறண்டி.
ஆஹ் என்னத்த ரொம்ப திறமை அப்படியா?
என்னத்த உங்க திறமைகளை உங்க திறமைகளை காட்டணுண்டி. நான சக்தி செல்வன் ஜனங்கள் எல்லாம் புகழும் வீரர் நித்தமுடைய ஜாதி வாழ் சென்ற எங்கள் முத்துராமலிங்க தேவர் எங்கே?
அடடடா. எங்கே
போடு தந்தன தந்தன தானே, போட தந்தன தந்தன தானே, போட தந்தன தந்தன தானே, போட தந்தன தந்தன தானே. முக்குள்ளத்து வீரசிங்கம் முத்துராமலிங்க தங்கம், முக்குள்ளத்து வீரசிங்கம் முத்துராமலிங்க தங்கம். மக்களை தவிக்க விட்டு மரணமான செய்தி கேளு, மனக்கலங்கிடலாமோ எவர் மலர்ந்த முகத்தை காண்போம், மனக்கலங்கிடலாமோ எவர் மலர்ந்த முகத்தை காண்போம்.
மனம் கலங்கிடலாமோ எவர் மலர்ந்த முகத்தை காண்போம்? மனம் கலங்கிடலாமோ?